ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, சமாதானமாய் மன ரம்யமாய் இருப்பீர்களாக. தேவன் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. நேற்றைய தினம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசித்தேன். இன்றைக்கும் ரோமருக்கு எழுதின நிருபத்தின் முதலாம் வசனத்தை வாசித்து விட்டு இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். முதலாம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குள் உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அதை சொல்லிய கர்த்தர் அநேக வார்த்தைகளினாலே நம்மை தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி அப்போஸ்தலன் மூலமாய் இந்த வார்த்தைகளை தந்தார். அப்படி தந்த கர்த்தர் இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறதான காரியம் 32ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறேன். 31, 32. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அதற்கு முந்தின வசனத்தை வாசிக்கிறேன். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். நம்ம எல்லாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தேவனாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டவர். முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தினும் இருக்கிறார். நம்மை முன்குறித்து அழைத்து நீதிமான்களாக்கி மகிமைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. இது சாதாரண காரியம் இல்லை. அதை சொல்லிட்டு தான் சொன்னாரு. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? இயேசு கிறிஸ்துவே நமக்கு கொடுத்துட்டார். ஏகசுதன், சொந்த குமாரன், அவரே நமக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கு மிஞ்சி கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அவரையே கொடுத்தவர் வேற எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்காது இருப்பது எப்படி? என்ன அழகா சொல்லியிருக்கிறது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும், குறிப்பிட்டவர்களுக்காக, எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நம்முடைய தேவநாய கர்த்தர் கேட்கிறவற்றை நமக்கு தருகிறவர். வசனம் சொல்லியிருக்கிறது, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். இது மூன்றையும் நம்ம செய்தோமானால் நம்முடைய வாழ்க்கை ஒரு குட்டி பரலோகமாக இருக்கும். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். நிறைய நேரத்தில் நம்ம தட்டுறதில்லை, திறக்கப்பட மாட்டேங்குது.
கேளுங்கள், கொடுக்கப்படும். கேட்காததுனால கிடைக்க மாட்டேங்குது. தேடுங்கள், கண்டடைவீர்கள். இதெல்லாம் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் அத்தனை உண்மையுள்ளவைகள். அந்த உண்மையுள்ள வார்த்தைகளின் வழியாய் நாம் கடந்து சென்று இன்றைய வசனத்தின்படி நம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? எப்படி என்று சொன்னால், இயேசுநாதரையே கொடுத்தவர். அதற்கு மிஞ்சி ஒரு பெரிய காரியம் நமக்கு கிடையாது. அவரே கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லா காரியங்களையும் நமக்கு அருள வல்லமை உள்ளவர். இந்த ஜெபத்தோடும் இந்த தியானத்தோடும் இந்த எதிர்பார்ப்போடும் இந்த நாளை ஆரம்பித்து கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய நல்வார்த்தைகளுக்காக நாங்கள் எப்போதும் நன்றி சொல்லுவோம். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று சொன்னவர் மட்டுமல்ல, நம் எல்லாருக்காகவும் சொந்த குமாரன் என்றும் பாராமல் இயேசு கிறிஸ்துவை ஈவாய் தந்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் அருளக்கூடிய நல்ல தேவன் என்று அறிந்து உம்மை நம்பி உமக்கு பின் சென்று இதை சகலருக்கும் அறிவித்து அவர்களுக்கும் இந்த வெளிச்சத்தை காண்பிக்க எங்களை வெளிச்சங்களாய் எடுத்து பயன்படுத்தும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை வெளிச்சமாய் தெரிந்தெடுத்திருக்கிறார், உப்பாய் தெரிந்தெடுத்திருக்கிறார், நற்கந்தமாய் தெரிந்தெடுத்திருக்கிறார், உங்களை நிருபங்களாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். இதையெல்லாம் அவர் எப்படி தந்தார்? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரையே கொடுத்தவர். இவை எல்லாவற்றையும் நமக்கு தந்திருக்கிறார். வெளிச்சம் காட்டுவோம், உலகத்துக்கு உப்பா இருப்போம், உலகத்துக்கு நன்மை காட்டுகிறவர்களா இருப்போம், உலகத்துக்கு நிருபங்களா இருப்போம். அதை இந்த நாளில் செய்ய தேவனாய் கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.